அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் ஏழு. காரியதரிசி. சற்று நேரமாய் ஜேப் எங்கு சென்றுள்ளார் என இருவருக்கும் தெரியவில்லை. ஒரு மணி நேரம் போல கழிந்து பிறகு மறுபடியும் வந்தார் அவர். அணிந்திருந்த தனது போலீஸ் தொப்பியை மேஜையின் மீது பறக்கும் தட்டாய் வீசியெறிந்துவிட்டு தன்னை சின்னாபின்னமாக்குகிறார்கள் என ஓர் அலறலாக சொன்னார் அவர். என்ன, மரண விசாரணைக்கு போய்விட்டு வர்றீங்களா? கனிவாய் கேட்டான் ஹெர்குல் பாய்ரோ. இருளடைந்து ஒப்புக்கொண்டார் இன்ஸ்பெக்டர் ஜேக்கப். தொடர்ந்தார். துளியும் குழப்பமில்லாமல் மிக தெளிவாக வேறு யாரும் சீமான் எட்ஜ்வேரை கொன்றிருக்க முடியாது. முடியவே முடியாது திருமிகு பாய்ரோ. ஜானே இவர் மட்டும்தான், இவர் ஒருவர் மட்டும்தான் தெல்ல தெளிவாக கொலை இலக்கு தெரிந்து இருப்பவர். இப்படி ஒரு முடிவோடு வழக்கினை துப்பு துலக்க கூடாது இனிய ஜேக்கப். நேற்றிரவு விருந்தில் கூடியிருந்த அத்தனை பேரும் பெரும் புள்ளிகள். தனித்தனியே அங்கிருந்த ஒருவர் கூட ஜானேக்கு மிக நெருக்கமானவர் கிடையாது. ஒருவருக்கொருவர் அறிமுகமே அற்ற புது முகங்கள் கூட அங்கிருந்துள்ளனர். அவர்கள் அனைவரது நடத்தையை பற்றியும் சமுதாயத்தில் அவங்களுக்கு இருக்கும் பேர் பற்றி விவரங்களும் நம்பகத்தன்மை மிகுந்தே உள்ளன. இதனிடையே ஒருவேளை விருந்தின் இடையே ஓர் அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ இந்த ஜானே சந்தடியின்றி எங்கேயாவது நழுவி சென்றிருப்பாரா என அறிய விழைந்தேன். முகத்திற்கு பவுடர் அடிக்க, உதடுச்சாயம் போட என ஏதாவது ஒப்பேறாத சாக்கினை சொல்லி நழுவியிருக்க வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அப்படி ஏதும் நடக்கல. நம்மிடம் சொன்னது போலவே விருந்து மேஜையை விட்டு அவர் ஒரு முறைதான் அகன்றிருக்கிறார். அது அவருக்கு வந்ததாய் கூறப்பட்ட தொலைபேசி அழைப்பினை காது கொடுத்து கேட்க. அப்பொழுது ஜானேவுடனேயே தானிருந்திருக்கிறான் தொலைபேசி அழைப்பு பற்றி அவரிடம் சொன்ன சமையற்காரன். ஜானே வில்கின்சன் என்ன பேசினார் என்பதை இவன் கேட்டிருக்கிறான். சரிதான், நான் எட்ஜ்வேரின் மனைவிதான் என்று மட்டுமே ஜானே பேசியிருக்கிறார். அதற்குள் மறுமுனை துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கதி நம் வழக்கு விசாரணைக்கு அப்படியே ஒன்றும் உதவப்போவது இல்லை. எனினும் கூப்பிட்டது யார் என்னும் சிறு ஆவலை தூண்டத்தான் செய்கின்றது. இருக்கலாம், ஈர்க்கத்தான் செய்கின்றது. அழைத்தது ஆணா பெண்ணா?
பெண் என சொன்னதாய்தான் ஞாபகம். ஆச்சரியம் என்றான் பாய்ரோ சிறு யோசனையுடன். பொறுமை இழந்து அதை விட்டு தள்ளுங்க என்றார் ஜேப். நமது முக்கிய பிரச்சனையை கவனிப்போம். ஜானே எப்படி சொன்னாரோ அப்படித்தான் நேற்றைய மாலையும் இரவும் கழிந்தன. எட்டே முக்காலுக்குத்தான் விருந்து நடைபெறும் இடத்திற்கு போயிருக்கார். பதினொன்றைக்கு அங்கிருந்து கிளம்பி பதினொன்றே முக்காலுக்கு இங்கு வந்து சேர்ந்துள்ளார். ஜானேயின் காரை ஓட்டி வந்த டைம்லர் அலுவலக டிரைவரை விசாரித்து தெரிந்து கொண்டேன். ஜானே சொன்னவை சரிதான். சபாவில் உள்ள சிப்பந்திகளும் ஜானே திரும்பி வந்ததையும் அப்பொழுது என்ன நேரம் என்பதையும் உறுதிப்படுத்தினர். அப்போ எல்லாம் குழப்பமற்று தெளிவா இருக்கே. ஜானே ஜீமான் எட்ஜ்வேரின் மாளிகைக்கு நேற்றிரவு போகல என்பதே முடிவாகுதே. அப்படி கிடையாது திருமிகு பாய்ரோ. விளையாடுறீங்களா? ரீஜன் மாளிகையில சர்வ நிச்சயமா ஜானே வந்ததை பார்த்ததா இரண்டு பேர் அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வாக்குமூலத்தை எதுல கொண்டு போய் சேர்ப்பது? அங்குள்ள பணியாள் மட்டுமல்ல, ஜீமான் எட்ஜ்வேரின் காரியதரிசியும் ஜானே நேற்றிரவு மாளிகைக்கு வந்து சென்றதை கவனிச்சிருக்காங்க. அவர்கள் இருவரும் வானத்தில் நடந்து கொண்டிருக்கும் அத்தனை தெய்வங்களையும் சாட்சிக்கு நிற்க வைத்து திருமதி ஜானே வில்கின்சன் நேற்று இரவு பத்து மணிக்கு இங்கு வந்து சென்றதை எங்களது இரு கண்களாலும் பார்த்தோம் பார்த்தோம் என்று தம்பட்டம் அடிக்கிறாங்களே, இதை அப்படியே விட்டுட்டு விட சொல்றீங்களா? அங்கு எத்தனை காலமா அந்த பணியாள் வேலையில இருக்கிறான்? ஆறு மாத காலமா? அதிரூப சுந்தரன். ஆமாம் ஆமாம், பார்த்திருக்கிறேன். அற்புத அழகன்தான். இனிய ஜேப், அந்த பணியாள் ஆறு மாத காலமாதான் அங்கு பணியில் இருக்கிறான் என்றால் அவனால் நிச்சயம் வந்தது ஜானேதானா என்று அடையாளம் காண முடியாது. அவன் ஜானேயை அங்கு பார்த்திருக்கவே வாய்ப்பே இல்லையே. ஜானே யார் என்பது அப்படி ஒன்றும் பரம ரகசியமில்லையே திருமிகு பாய்ரோ. அவர் பிரபலமான நடிகையாயிற்றே, விளம்பரங்களில் பார்த்து வைத்திருப்பான் இல்லையா? சரி, இது போகட்டும். ஆனால் காரியதரிசிக்கு ஜானேயை நன்றாக அடையாளம் தெரியுமே. சீமான் எட்ஜ்வேரின் காரியதரிசியாக கடந்த ஆறேழு வருடங்களாக பணியில் உள்ளாள் அவள். அவள் மட்டும்தான் அங்கு நடப்பது நடந்தே தீரும் என்ற ரீதியிலான நேர்மறை சிந்தனை உள்ள ஒரே ஜீவன். ஓ என வியந்த பாய்ரோ, அப்படின்னா நான் அந்த காரியதரிசியை சந்திக்க விரும்புகிறேன் என்றான். இப்போ அவளை பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்கேன். என்றால் நீங்களும் வரலாம். நன்றி நன்றி திரு ஜேப், மிக்க சந்தோஷமாய் உள்ளது. எனக்களித்த அனுமதி நண்பன் ஏஸ்டிங்கும் பொருந்தும் நினைக்கிறேன். பின்ன எஜமானன் எங்க செல்கிறானோ அங்கெல்லாம் அவரின் நாயும் சென்றுதானே தீர வேண்டும் என்றார் ஜேப். சொன்ன தோனி நகைச்சுவையாய் அமையாது சுவை குன்றியிருந்தது. ஆனாலும் நாங்கள் இருவரும் அதை கண்டு கொள்ளவில்லை.
இந்த வழக்கு எனக்கு எலிசபெத் வழக்கினை நினைவு கொண்டு வருகிறது என்றார் ஜேப். ஞாபகம் இருக்கிறது இல்லையா? அந்த நாடோடி பெண்ணை இங்கிலாந்தின் இருவேறு பகுதிகளில் ஒரே நேரத்தில் பார்த்ததாய் தத்தம் இருதரப்பு சாட்சிகளும் தலையில் அடிச்சுக்கிட்டு சத்தியம் செய்தன. நம்பகத்தன்மை மிக்க சாட்சிகள்தான். நாடோடி பெண்ணின் அந்த விவகாரமான முக அழகிற்கு இன்னொரு பிரதி வேறும் ரொம்ப அவசியம். அவளை போன்ற இருவர் இருந்திருக்கும் வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த வழக்கு பைசலாகாமலே மறைஞ்சு போச்சு. அதே போன்ற பாதையில் ஜானேயின் இந்த வழக்கும் இங்கும் இருவேறு கூட்டங்கள் ஜானே இருவேறு இடங்களில் இருந்ததாய் கதறுகின்றன. எது சொல்வது நிஜம்? கண்டறிய முயற்சி செய்வோம். முடிச்சுகளை அவிழ்ப்பது அப்படி ஒன்றும் கஷ்டமாய் எனக்கு தோணலை. காரியதரிசி பெண்ணான கரோலுக்கு திருமதி ஜானியை ஸ்பஷ்டமாய் தெரியும். ஒவ்வொரு நாளும் ஜானியுடனேயே வாழ்ந்தவர் கரோல். அடையாளம் கூறுவதில் இவர் தவறிழைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதோ தெரிந்துவிடப் போகின்றது. இப்பொழுது சீமான் எட்ஜ்வேரின் உடைமைகளுக்கு சொந்தம் கொண்டாடுவது யார் என்று நான் கேட்டேன். எட்ஜ்வேரின் சகோதரன் மகன், பெயர் ரொனால்டு மார்ஷ், ஊதாரி. மரணம் சம்பவித்த நேரம் பற்றி மருத்துவர்களின் கணிப்பு என்ன? கேட்டான் பாய்ரோ. துல்லியமான பரிசோதனை முடிவுகளுக்காக நாம் காத்திருக்க வேண்டியிருக்கும் பாய்ரோ. ஆனாலும் இரவு பத்து மணி என்பது தவறின்றி பொருந்துகின்றது. ஒன்பது மணியை ஒட்டி டின்னர் முடித்துவிட்டு கிளம்பிய போதுதான் சீமான் எட்ஜ்வேர் கடைசியாய் உயிருடன் காணப்பட்டுள்ளார். தொடர்ந்து விஸ்கி மற்றும் சோடா ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு பணியாள் சீமானின் நிரந்தர ஜாகையான நூலகத்துக்கு போயிருக்கிறான். மீண்டும் பதினோரு மணிக்கு வேலையாள் நூலகம் சென்று கதவு திறந்து பார்க்கிறான். விசாலமான அந்த அறை முழு இருட்டில் இருந்திருக்கிறது. அப்பொழுது சீமான் இருந்திருக்க வேண்டும். இருட்டுக்குள் அவர் உட்கார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? பாயிரோ சிந்தையின் சிந்தனை ஊடே ஒப்புதலாய் தலையசைத்து காட்டினான். பிறகு மூவரும் ரீஜன் மாளிகை நோக்கி பயணமானோம். அழகானாய் மிளிர்ந்து கொண்டிருந்த வேலையாளால் கதவு திறந்து விடப்பட்டது. ஜேப் முதலில் நுழைந்து முன்னேறினார். பாய்ரோவும் பிறகு நானும் தொடர்ந்தோம். கதவு இடப்புறமாய் திறந்துவிடப்பட்டது. எனவே அப்பக்கத்து சுவரினை மறைத்தபடி வேலையாள் நின்று கொண்டிருக்கும்படி ஆயிற்று. பாய்ரோ எனக்கு வலப்பக்கமாயிருந்தான். என்னை விட உயரத்தில் குள்ளமாய் அவன் இருக்கிறபடியால் என் உயரத்துக்குள் மறைந்திருந்தான் அவன்.
அறைக்குள் நுழைந்து நாங்கள் நடக்க ஆரம்பித்த போதுதான் பாய்ரோவையே வேலையாள் கவனித்தான். வேலையாளின் அருகாமையில் நான் அமைந்திருந்தபடியால் திடுமென பாய்ரோவை பார்த்த மாத்திரத்தில் அவனுள் விரைந்த நடுக்கமான மாற்றத்தை என்னால் கிரகிக்க முடிந்தது. சட்டென்று அறையிலிருந்து காற்றையெல்லாம் வாரி இழுத்து கொள்ளும் போக்கில் மூச்சிரைத்தான். முகம் முழுக்க தெரியும் பய அதிர்வோடு பாய்ரோவையே முறைத்த வண்ணமாயிருந்தான். வரவேற்பறையின் வலப்புறம் அமைந்திருந்த சமையற்கட்டுக்குள் விரைந்து கொண்டிருந்த ஜேப் அதனுள்ளே நுழைந்ததும் பணியாளை அழைத்தான். இதோ பாருங்க ஆல்டன், இது பணியாளனின் பெயர். நடந்த அனைத்தையும் மிக எச்சரிக்கையாக இன்னொரு முறை மீட்டி பார்க்க விரும்புகிறேன். ஜானே உள்ளே நுழைந்த போது மணி இரவு பத்து. சரி, இடை புகுந்த பாய்ரோ, அது ஜானேதான்னு நீ எப்படி அடையாளம் கண்டுபிடிச்ச என்றான். தன் பெயரை அவர் என்னிடம் சொன்னார். இது மட்டுமல்ல, அவர் புகைப்படங்கள் பலவற்றை சஞ்சிகைகளால் பார்த்திருக்கிறேன். அவர் படங்களையும் பார்த்திருக்கிறேன். பாய்ரோ கவனித்து கொண்டான். அவர் எப்படி உடை அலங்காரம் செய்திருந்தார்? இது ஜேப். கருப்பு நிறத்தில் சார். சிறு கருப்பு தொப்பியும் அணிந்திருந்தார். முத்து மாலை ஒன்று மற்றும் சாம்பல் நிறத்து கை உறைகள். இப்பொழுது கேள்விக்குறியாய் ஜேப்பை பாய்ரோ பார்த்து கொண்டான். பணியாள் தொடர்ந்து கொண்டே இருந்தான். அவை அத்தனையும் ஜேப் எங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்த தகவலோடு ஒத்துப்போய் நின்றன. சம்பவம் நடந்த சாயங்காலம் வேறு யாராவது வந்து உன் முதலாளியை பார்த்து சென்றனரா என்று கேட்டான் எர்குல் பாய்ரோ. இல்லை சார். வாசற் கதவினை எப்படி பூட்டுவீங்க? அதற்கு ஒரு பெரிய பூட்டு இருக்கு சார். கதவை வெளியிலிருந்து பூட்ட ஒவ்வொரு நாள் இரவும் உறங்க போகும்போது அக்கதவின் அத்தனை உள்தாழ்பால்களையும் போட்டுட்டு தான் போவேன். இது இரவு பதினோரு மணிக்கு இடம்பெறும் வாடிக்கையான வேலை. ஆனால் நேற்றிரவு எஜமானின் பெண்ணான மிஸ் கெரால்டு நடன பயிற்சிக்கு சென்று நேரம் தாழ்த்தி வந்ததால் தாழ்பால்கள் மட்டும் போடாமல் விட்டிருந்தேன். அவள் வெளிப்புறத்திலிருந்து பூட்டி சாவியை எடுத்து போயிருந்தாள். நீ உள்ளே தாழ்பால்களை எல்லாம் விலக்கி அவள் பூட்டை திறந்ததும் உள்ளே வரும்படி விட்டிருந்தாய் இல்லையா? ஆமாம் சார். இன்னைக்கு காலையில எந்த மாதிரியான நிலையில் கதவு சாத்தப்பட்டிருந்தது? தாளிடப்பட்டிருந்தது சார். கெரால்டு வந்த பிறகு தாளிட்டிருக்க வேண்டும். அவ எப்போ வந்தா உனக்கு தெரியுமா? பதினொன்றைய முக்கால்னு நினைக்கிறேன். எனில் நேற்று மாலையிலிருந்து எடுத்துக்கொண்டோமேயானால் இரவு பதினொன்றைய முக்கால் வரை கதவினை சாவி இல்லாமல் வெளியிலிருந்து திறந்திருக்கவே முடியாது. அப்படித்தானே? உள்பக்கத்திலிருந்து பார்த்தால் வெறுமனே சாற்றி இருந்தது, சரிதானே? ஆமாம் சார். எத்தனை சாவிகள் அந்த பூட்டுக்கு இருக்கு?
முதலாளி ஐயாவிடம் ஒன்று இருக்கு. வரவேற்பறையின் மைய மேஜையினுடைய அலமாரியில் மேல்தட்டில் ஒன்று இருக்கும். அதை தான் நேற்றிரவு மிஸ் கெரால்ட் எடுத்துச் சென்றிருக்க வேண்டும். இவற்றிற்கு மேலும் சாவிகள் இருக்கான்னு எனக்கு தெரியாது சார். வீட்டில் வேறு யாராவது அப்பூட்டின் நகல் சாவினை வச்சிருக்காங்களா? இல்லை சார். காரியதரிசி கரோல் எப்போ வந்தாலும் அழைப்பு மணியை தான் அடிப்பார். இவ்வளவுதான் நான் கேட்க விரும்பியவை என அறிவித்தான் பாய்ரோ. எழுந்து கொண்ட நாங்கள் காரியதரிசியை தேடிச் சென்றோம். வரவேற்பறையின் மாபெரும் மேஜையில் ஒரு கடுதாசியை கவனமாக எழுதி கொண்டிருக்கும் நிலையில் காரியதரிசியை கண்டுபிடித்தோம். இனிமையானவராகவும் திறமையானவராகவும் பார்த்த முதல் பார்வையிலேயே நெஞ்சில் பதிந்த மிஸ் கரோலுக்கு வயது நாற்பத்தைந்தை ஒட்டிருக்கும். அவரது அலையலையான கூந்தலில் வெள்ளை கற்றைகள் அதிகமாக வளரத் துவங்கியிருந்தன. சிறு மூக்கு கண்ணாடி அணிந்திருந்தார். அதன் வழியே அவரின் நீல நிற திருகும் கண்கள் எங்களை அம்பாய் துளைத்து நோட்டமிட்டன. பயமும் தடுமாற்றமும் அற்ற நெஞ்சுரம் மிக்கவர் என்பது தெளிவான அந்த பார்வையில் தெளிவாயிற்று. அவர் இப்பொழுது பேச ஆரம்பித்த பொழுது குழப்பமே அற்ற அலுவலக குரலில் அன்று என்னுடன் தொலைபேசியில் உரையாடிய அந்த கணீர் குரலை என்னால் இனம் பிரித்து அறிய முடியாது. ஓ, திருமிகு ஹெர்குல் பாய்ரோ என்றார். இன்ஸ்பெக்டர் ஜேக்கப் என்கிற ஜேப் குறித்த அறிமுகத்தை உள்வாங்கியபடி, நேற்று காலை சீமானை சந்திக்க உங்களுக்கு நான் முன்பதிவு அளித்திருந்தேன். மிகச் சரியாக மேடம். காரியதரிசியின் மீது அனுகூலமான மதிப்பும் பதிப்பும் எர்க்குலுக்குள் விளைந்து வளர்வதாக நான் உணர்ந்தேன். செல்வி கரோலும் மிக சுத்தமாகவும் மிகுந்த குண அதிசயத்தால் ஆக்கப்பட்டவராகவும் இருந்தார். சொல்லுங்கள் மிஸ்டர் ஜேப் என்று நேரடியாக விஷயத்துக்குள் அவர் நுழைந்ததில் அவர் மீதான மேற்சொன்ன மதிப்பீடுகள் இன்னும் உயர்ந்தன. கேட்டார், மேலும் என்ன விதமாக நான் உங்களுக்கு உதவ வேண்டும்? ஒரு தகவல் மட்டும் போதும். இதோ இதுதான் அது மிஸ் கரோல். நன்றாக நினைவில் கொண்டு வந்து சொல்லுங்கள். நேற்றிரவு இங்கு வந்தது திருமதி ஜானி வில்கின்சன் எட்ஜ்வேர் தான் என்பதில் உங்களுக்கு அணு அளவு கூட சந்தேகமில்லையே? மிக சரிதானே? இதையே என்னிடம் மூன்றாவது முறையா இப்ப கேட்கறீங்க. நிச்சயம் நிச்சயம் நான் ஜானேவை பார்த்தேன். அவர்களை எங்கே பார்த்தீங்க மிஸ்? அதாவது எந்த இடத்துல? வரவேற்பறையில் வேலையாளிடம் ஒரு நிமிடம் போல பேசிவிட்டு அரை வழி நடந்து சென்று நூலக கதவை திறந்து அதனுள்ளே நுழைந்து கொண்டார். இதை நீங்க எங்கிருந்தபடி பார்த்தீங்க?
முதல் தளத்திலிருந்து கீழே நடப்பவற்றை பார்த்தபடி, நீங்க கவனிச்ச விஷயங்கள்ல தவறு நேர்ந்திருக்காது என்பதுல உறுதியாகத்தான் இருக்கீங்களா? படு நிச்சயமா. இன்னும் வேறெப்படி ஸ்திரப்படுத்துவதுன்னு எனக்கு தெரியல. அவர் முகத்தை ஸ்பஷ்டமா நான் பார்த்தேன். வில்கின்சனை போன்ற தோற்றமளிக்கும் ஒருவரை பார்த்துட்டு அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு ஏமாந்திருக்கும் சாத்திய கூறுகள் ஏதாவது? வாய்ப்பே இல்லை. ஜானே வில்கின்சனின் முகசாயல் விசேஷ அம்சம் பொருந்தியது, தனித்துவம் முக்கியது. வந்தது அவர்தான். கேட்டுக்கொண்டிருந்த ஜேப் பாய்ரோ பக்கம் திரும்பி பார்த்தார். நீங்க ஏதாவது கேட்க வேண்டுமா என்னும் துணியில். விவாதம் நடைபெற்று கொண்டிருந்த தளத்தினை அப்படியே விட்டுவிட்டு திடுமென யாவரும் அதிரும்படி பாய்ரோ கேட்டான். சீமான் எட்ஜ்வேருக்கு விரோதிகள் உண்டா? அர்த்தமற்ற கேள்வி. எவ்வகையில் அர்த்தமற்ற கேள்வி இது மிஸ்? விரோதிகள் விரோதிகளை வளர்த்து கொள்ளும் அளவுக்கு அவருக்கு பகையெல்லாம் இருந்தது கிடையாது. அப்படியே ஆனாலும் எதுக்காக சீமான் எட்ஜ்வேர் கொலை செய்யப்படணும்? செய்தது அவர் மனைவி, எந்த விரோதியும் அல்ல. இந்த உண்மை உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவா தெரியுது. வழக்கே முடிந்தது மாதிரிதான். இந்த நிலையில் போய் விரோதி பகை என்றெல்லாம் தேவையற்று கிளறும்போது அது அர்த்தமற்றதாய்தானே போகின்றது. ம் கரோலின் விளக்கத்தை கேட்டு மெலிதாய் சிரித்த பாய்ரோ, மனைவி விரோதியாக மாட்டாள் இல்லையா என்றான். நடக்கக்கூடாத அபாண்டம் ஒன்று இங்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் மனைவி விரோதியா வாழ மாட்டாளா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து நேர விரயம் செய்யாதீங்க. இது போன்ற மேன்மை பொருந்திய குடிலில் இப்படியெல்லாம் கொடூரம், அதாவது மனைவியே கணவனை கொல்லும் கொடுமையை குறிப்பிடுகிறேன், நிகழ்ந்துதான் கேள்விப்பட்டதே இல்லை. குடித்துவிட்டு தெருவில் கூச்சலிடும் கீழான பேர்தான் கொலை வரை செல்ல துணிபவர்கள் என்னும் மேம்போக்கான கரோலின் எண்ணத்தினால் விளையும் கருத்து இது என்பது புரிந்தது. பாய்ரோ கேட்டான், வாசற்கதவுக்கு எத்தனை சாவிகள் இருக்கு? இரண்டு என சிரத்தையாய் பதில் தந்தார் கரோல். சீமான் எட்ஜ்வர் எப்பொழுதும் ஒரு சாவியை எடுத்துக்கொண்டுதான் வெளியே செல்வார். இன்னொன்று வரவேற்பறை மேசையில் இருக்கும். இரவு நேரங்கழித்து வரப்போவதாய் உணரும் யாரு வேணும்னாலும் அந்த சாவியை எடுத்துச் செல்லலாம். மூன்றாவது சாவியும் இருந்தது. ஆனா அதனை ரொனால்டு மார்ஷ் தொலைச்சிட்டார். சோம்பேறி, முக்கியத்துவம் அறியாத பதர். மார்ஷ் அடிக்கடி இங்கு வந்து செல்கிறவரா? மூன்று வருடங்களுக்கு முன்பு வரை அவர் இங்குதான் வசித்து வந்தார். எதற்காக வெளியேறி போனார்? விருட்டென புகுந்து கொண்டார் ஜேப். எனக்கு தெரியாது. மார்ஷின் பெரியப்பாவான சீமான் எட்ஜ்வரோடு அவருக்கு கருத்து வேறுபாடு இருந்தது. எனக்கென்னவோ இதையும் மீறி அவங்க ரெண்டு பேரோட உறவு குறித்து உங்களுக்கு மேலும் விவரம் தெரிந்துள்ளதாய் தோணுது. அருமை மிஸ் கரோல் என்றான் பாய்ரோ புன்னகை குறையாது.
பாய்ரோ மீது அம்பாய் ஒரு பார்வையை வீசினார் காரியதரிசி. எனக்கு கிசுகிசுக்கள் பிடிக்காது திருமிகு பாய்ரோ. இருக்கலாம், கிசுகிசுக்களில் பங்கு கொள்ளாமல் இருப்பது நல்ல குணம்தான். ஆனா சீமான் எட்ஜ்வேருக்கும் அவரது சகோதரன் மகனான ரொனால்டு மார்ஷுக்கும் இடையே நிலவி வந்த கடுமையான கருத்து வேறுபாட்டின் மீதான புரளி பேச்சில் எத்தனை தூரம் உண்மை உள்ளது என்பதை நீங்க எங்களுக்கு சொல்லலாமே. நீங்க அடைமொழி கொடுத்து கொள்வது போல அவர்களுக்குள் நிலவிய கருத்து வேறுபாடு ஒன்றும் கடுமையானதெல்லாம் அல்ல. பழகுவதற்கும் உடன் சேர்ந்து வாழ்வதற்கும் உகந்த மனிதரல்ல சீமான் எட்ஜ்வேர். ஓ, நீங்களும் அப்படியேதான் உணர்ந்து உள்ளீர்களா? நான் என்னையே எனக்கு நேர்ந்த அனுபவத்தையும் வச்சு இப்படி குறிப்பிடல. என் ஆறு வருடத்துக்கு மேலான பணியில் அவருடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடோ மனக்கசப்போ இருப்பு கொள்ளாமையோ விளைந்ததே கிடையாது. என் நம்பிக்கைக்கு உகந்தவராகத்தான் அவர் பாவித்து வந்தார். ஆனா ரொனால்டு மார்ஷுடன் நீடித்த உறவினை எடுத்துக்கொண்டால் பாய்ரோ அப்படியே விட்டுவிட்டு காத்திருந்தான். இதனை விடுவதாயில்லை. எப்படியாவது துருவி துருவி கரோலிடமிருந்து இன்னும் விஷயங்களை கறக்க அவன் முனைந்தான். பாதியில் விட்ட பாய்ரோவின் மேற்கூறிய கேள்விக்கு தெரியாது என்னும் தன் இரு தோள் தோள் குலுக்கலை பதிலாக்கினாள் கரோல். மார்ஷ் வீண் செலவுகள் பல செய்து கட்டுப்பாடின்றி உலவும் உல்லாசி. இதனால் நாளடைவில் கடனாளியானார். இன்னும் பல சங்கடங்களும் முளைத்து தலை காட்டின. ஆனால் அவை பற்றி விவரமாக எனக்கு எதுவுமே தெரியாது. வாக்குவாதம் மூண்டது. சண்டையிட்டு கொண்டனர். சீமான் எட்ஜ்வேர் மார்ஷை வீட்டை விட்டு வெளியேற்றினார். இதுதான் முழு கதை. இப்படி சொல்லிவிட்டு காரியதர்சியின் இதழ்கள் இரண்டும் இறுக்கமாயின. இனி இது குறித்து பேச ஒன்றுமில்லை என்பதை வெளிப்படையாகவே உணர்த்தினார் அவர். இதுவரை நாங்கள் காரியதர்சி கேள்வி கேள்விகளை செல்வி கரோலோடு பேசிக்கொண்டிருந்த அறை முதல் தளத்திலிருந்து அங்கிருந்து விடை பெற்று நாங்கள் கிளம்பும்போது என்னை கையோடு தனியாக இழுத்துச் சென்றான் பாய்ரோ. சில நிமிடங்கள் நீ இங்கேயே இரு ஹேஸ்டிங்ஸ், நான் ஜேப்போடு கீழிறங்கி போறேன். நாங்கள் நூலகத்துக்குள் நுழையும் வரை பொறுத்திரு. உள்ளே நாங்கள் நுழைந்து உன் கண் பார்வையிலிருந்து மறைந்த பிறகு கிளம்பி வந்து நீயும் எங்களோடு நன்கு சேர்ந்துவிடு. தயவு கூர்ந்து நண்பா. ரொம்ப நாட்களுக்கு முன்னதாகவே ஏன் என ஆரம்பிக்கும் இந்த கேள்வியை நான் பாய்ரோவிடம் கேட்பதை நிறுத்தி கொண்டு விட்டேன்.
பாய்ரோவிடம் என் நிலைமை என்னவென்றால் ஒன்று செய் அல்லது செத்து மடி என்பதேயாகும். அதிர்ஷ்டவசமாக இதுவரை செத்து மடியும்படி எதுவும் நேர்ந்துவிடவில்லை. எனவே ஏன் என நான் கேட்கவே இல்லை. ஆயினும் இப்படி விசித்திரமாக பாய்ரோ கட்டளையிட காரணம் பணியால்தான் என என் சிற்றறிவுக்கு தோன்றியது. பணியாள் எங்களை பின்தொடர்ந்து வருகிறானா, வேவு பார்க்கிறானா என அறிந்து கொள்ள பாய்ரோ முயல்வதாய் பட்டது. எனக்கிடப்பட்ட கடமையை ஆற்றத் துவங்கினேன். பாய்ரோவும் ஜேப்பும் முதலில் நாங்கள் இருந்த அறை கதவருகே சென்றனர். பின் மறைந்தனர். சில நொடிகள் நழுவின. மறுபடியும் கீழே வரவேற்பறையில் மெதுவாக நடந்து சென்று கொண்டிருந்த இருவரும் தெரிந்தனர். அவர்கள் நூலகத்திற்குள் சென்று மறையும் வரை அவர்களது முதுகையே என் கண்களால் நான் பின்தொடர்ந்து கொண்டிருந்தேன். பிறகு ஓரிரு நிமிடங்கள் ஓசை ஏதும் எழுப்பாமல் நின்று கொண்டே இருந்தேன். ஒருவேளை பணியாள் வந்து எங்களை தேடுகிறானா என்பதை கவனிக்க. ஆனால் அப்படி ஏதும் நிகழவில்லை. நான் படியிறங்கி போய் நூலகத்தில் அவர்களுடன் இணைந்து கொண்டேன். சீமான் எட்ஜ்வேரின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. திரை சீலைகள் இழுத்துவிடப்பட்டு காற்றோட்டம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. தங்களை சுற்றி இருக்கும் அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டபடி நூலகத்தின் மையப்பகுதியில் துப்பறியும் நிபுணரும் இன்ஸ்பெக்டரும் ஆழ்ந்த கவனத்தோடு நின்று கொண்டிருந்தனர். முக்கியமாய் இங்கு ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை என ஆரம்பித்தார் ஜேப். இதற்கு சிறு புன்னகையுடன் பதில் தந்தான் பாய்ரோ. ஆமாம் ஆமாம், சிகரெட் சாம்பலோ ஏதேனும் காலடி தடமோ கையுறையோ சுழன்றடிக்கும் வாசனை திரவியத்தின் வாசமோ இல்லைதான். கதைகளில் வந்து ஆச்சரியப்படுத்தும் இது போன்ற எந்த துப்பும் இப்பொழுது இங்கு இல்லைதான். என்ன கிண்டலா? இந்த துப்பறியும் கதைகளில் போலீஸ்காரர்களை வௌவால் போல குருடுகளாக்கத்தான் வர்ணிக்கிறார்கள். ஏதோ வழக்குகள் எல்லாமே இந்த துப்பறியும் நிபுணர்கள் மூலமாகத்தான் கண்டுபிடிக்கப்படுவது போல என புகைந்தார் ஜேக்கப் என்கிற ஜேப். இருவருக்குள்ளும் ஏற்பட்ட சிறு உராய்வினை ரசித்தபடி, விடு பாய்ரோ, பாவம் ஜேப் என்ற நான், நீ சொன்னபடி மேலே நின்று கவனித்துவிட்டுதான் வந்தேன். யாரும் உன்னை பின்தொடர்வதாய் எனக்கு படவில்லை என்றேன். என் ஆத்ம நண்பனுடைய கண் பார்வையின் பலம் இதுதான் என இப்பொழுது என்னை கிண்டலடித்தான் பாய்ரோ. நான் சற்றே விளங்காது விழித்தேன். அருமை நண்பா, என்னோடு ரெண்டு உதடுகளையும் ஒரு ரோஜா மலரை சுமந்து கொண்டிருந்தனே, அதை நீ கவனிக்கவில்லையா? உன் இதழ்களிடையே ரோஜா மலரா? நான் தாளாத திகைப்பில் கேட்டேன். ஜேப் பட்டென்று ஓசையோடு சிரித்தே விட்டார். இருவரும் சேர்ந்து நடத்தும் நாடகமா? இவர்கள் இருவரும் தான் பைத்தியமாக்கிறார்களா, இல்லை நானா என்று குழம்பியே போனேன். என்னை முட்டாளாக்க பார்க்கிறியா நீ?
பாய்ரோ, இது எனக்கு பிடிக்கல. ஆமா சொல்லிட்டேன். ஆயினும் துளியும் சிதையாது என் இதழ்களிடையிலிருந்து ரோஜா மலரை நீ கவனிக்கவே இல்லை, அப்படித்தானே ஹேஸ்டிங்ஸ் என்று விஷயத்தை விடாது தொடர்ந்தான் பாய்ரோ. கவனிக்கவில்லை என்று ஏற்றுக்கொண்ட நான் அந்த உயரத்திலிருந்து உன் முகத்தை என்னால் தெளிவாக பார்க்க முடியலை என்றேன். விட்டுடு என்று இருவரும் நிறுத்தி கொண்டனர். என்னை வைத்துக்கொண்டு இருவரும் பொழுதுபோக விளையாடுகிறீர்களா? பற்றி கொண்டு வந்தது எனக்கு. புது இடம் கருதி பொறுத்து கொண்டேன். சரி என தளம் மாற தயாரான ஜேப், இனி இங்கு வேலை ஏதும் இல்லை. முடிஞ்சா சீமான் எட்ஜ்வேரின் பெண்ணை ஒரு முறை பார்க்க விரும்புகிறேன். மிகவும் உடைந்து போய் காணப்படுகிறார். அதனால் எந்த விஷயத்தையும் அவரிடமிருந்து வாங்க முடியவில்லை. இப்படி சொல்லிவிட்டு வேலையாளை அழைக்க மணியடித்தார் இன்ஸ்பெக்டர். சீமான் எட்ஜ்வேரின் பெண்ணை பார்த்து சில நிமிடங்கள் பேச முடியுமா என கேட்டு வா. அவன் வெளியேறினான். சில நிமிடங்கள் கழித்து காரியதரிசிதான் வந்தாள். கெரால்ட் ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கா என்றாள். சின்ன பொண்ணு தாங்க முடியாத அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கா. என்னை விசாரித்து விட்டு நீங்க வெளியேறியதும் தூங்காமலேயே தவிக்கும் அவள் தூங்க தூக்க மாத்திரை கொடுத்தேன். உடனடியா தூங்கிட்டா. எழுந்திருக்க இன்னும் ரெண்டு மணி நேரங்களுக்கு மேலாகும். அவசரமா எழுப்பணுமா? ஜேப் நிலைமையை புரிந்து ஏற்றுக்கொண்டார். என்னால் சொல்ல முடியாத எதையும் அவள் உங்களுக்கு சொல்லி உதவிவிடப் போவதில்லை என்றார் காரியதரிசி இறுக்கமாய். இப்பொழுது அந்த பணியாளை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன என்று கேட்டான் பாய்ரோ. அவனை எனக்கு அதிகம் பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை என பதிலளித்தார் கரோல். இதற்கு என்ன காரணம்? என்னால் நிச்சயப்படுத்தி சொல்ல முடியல. But I don't like him. நாங்கள் கிளம்ப தயாராகி நிலைவாசல் வந்தடைந்தோம். எல்லோர் கவனமும் தன் பக்கம் திரும்பும் விதமாய் சில நொடிகள் வெறுமனே அமைதியாய் நின்றான் பாய்ரோ. பிறகு காரியதரிசியின் பக்கம் திரும்பி, அதோ மாடியின் அந்த இடத்தில்தானே நீங்க நேத்து ராத்திரி நின்னுக்கிட்டு இதோ இங்கு நின்று கொண்டிருந்த ஜானியை கவனித்ததா சொல்றீங்க என்று கேட்டான் பாய்ரோ சற்று கடுமையாய். மாடியில் தான் குறிப்பிட்ட பகுதியை நோக்கி சுட்டு விரலை நீட்டியபடி. ஆமா, ஏன்? ஜானே வில்கின்சன் இங்கிருந்து நடந்து பின்புறமுள்ள நூலகத்துக்குள் நுழைந்ததையும் நீங்க பார்த்தீங்க இல்லையா? ஆமா. ஜானே வில்கின்சனின் முகத்தை நீங்க மிக தெளிவாக பார்த்தீங்க. ஹ? ஆமா ஆமா. இல்லை மிஸ், உங்களால் அவர் முகத்தை நீங்க குறிப்பிடுவது போல ஸ்படிக சுத்தமா பார்த்திருக்கவே முடியாது. மாடியில் நீங்க நின்று கொண்டிருந்ததாய் சொல்கிறீர்களே, அவ்விடத்திலிருந்து ஜானேயின் முதுகு புறங்களைத்தான் பார்க்க முடியும். இது மட்டும்தான் சாத்தியம்.
பாய்ரோவின் கருத்தினை கோபத்தின் உச்சியில் நின்று பெருக்கித் தள்ளினார் கரோல். சில அடிகள் பின்னுக்குத் தள்ளப்பட்டவதாய் வெகுண்டார். முதுகுப்புறமாய் இருந்தால்தான் என்ன? முதுகுப்புறம், அவர் குரல், அவர் நடை எல்லாம் நான் பல வருடங்களாக பார்த்தவைதான். தவறு நிகழும் சாத்தியமே இல்லாத கருத்து. அது ஜானே வில்கின்சன்தான் என உங்களுக்கு மறுபடியும் நான் நிச்சயப்படுத்துகிறேன். உலகத்திலுள்ள ஒரே ஒரு முழுக்க முழுக்க செல்லுபடியாகாத இழிவான பெண் அந்த ஜானே வில்கின்சனேதான் நேற்றிரவு இங்கு வந்திருந்தது. திரும்பி கோபத்துடன் மாடி நோக்கி நகர்ந்தார் காரியதரிசி கரோல்.